دعا لك الله رسول الله صلى الله عليه وسلم يقول الله اللهم من من بين ومن ومن وعن وعن يميني وعن ومن ومن فوقي الله يقول نغتال من تحتي رسول الله صلى الله عليه الله يا الله الله يقول الله يقول الله يقول

படுத்திருக்கும் நிலையில் இஸ்லாமை கொண்டு என்னை பாதுகார் பொறாமை உடைய மகிழ்ச்சியை நீங்கள் மீது ஆக்கிவிடாதே அல்லாஹ் எல்லா நலவுகளையும் கேட்கிறோம் எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பை தேடுகிறோம் உன் கரத்தில் இருக்கக்கூடிய ஹசானாவில் இருந்து என்று காலை எழுந்தாலும் என் உடலில் சுகத்தை கொடுத்த நினைவுபடுத்துவதற்கு ஆற்றல் கொடுத்த அல்லாகுவே உனக்கு புகழ் என்பார்கள் என்னை பாதுகாப்போடு எழுப்பியது யார் என் உயிரை பத்திரமாக திருப்பி கொடுத்தவன் யார் நீயா அல்லாஹ் என்னை பாதுகார் என்று சொல்லுவார்கள்

வாகனம் ஓட்டுகிறீர்களா அதற்குரிய பாதுகாப்பிற்கு என்ன நிபந்தனையோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் ஓட்டினால் உங்களுக்கு பாதுகாப்போ அந்த பாதுகாப்பில் ஓட்டுங்கள் அதற்கு மேல் அல்லாவின் மீது நம்பிக்கை வையுங்கள் சொன்னார்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்றால் அதை நீங்கள் உதருங்கள் முதலில் உள் ஏதாவது பூச்சிகளோ அல்லது உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷ சந்துகளோ இருக்கக்கூடும் அதற்கு பிறகு வலதுபுறமாக திரும்பி الله ليتود صلى الله عليه وسلم شلوا أكل بسمك بسمك ربي ودعت جنبي وبك أرفعه اللهم يا الله إن أمسكت نفسي فارحمها سبحان الله فرحمها. يرقم يا الله إن يرابل إن ويريني كم كندال فرحمها هذا الميد يركم يا الله முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவருடைய துஆ உலகத்தில் அவரை போன்ற ஒரு மனிதன் இல்லை அப்படிப்பட்ட புனிதருடைய துஆ என் உயிரை நீ பிடித்தால் இரக்கம் காட்டிய அல்லாஹ் என் உறக்கம் எப்படி இருக்கிறது உங்களுடைய உறக்கம் எப்படி இருக்கிறது மௌத்தை நினைத்தா காலையில் திரும்ப விட்டு விட்டால் கேட்கிறார்கள் எப்படி நல்லடியார்களை பாதுகாப்பாயோ அது போன்று என்னையும் பாதுகாத்து விடையா அல்லா இன்றைக்காவது அல்லஹாவின் பாதுகாப்பை கேட்டிருக்கிறோமா அல்லாஹ் என் ஈமானை பாதுகாரியா அல்லா கேட்டிருக்கிறோமா பாவங்களில் இருந்து என்னை பாதுகாத்து இருந்து என்னை பாதுகாத்து விடியா இடத்திலே கேட்காமல் அழைக்கிறார்கள் காலை விடிந்தது முதல் இரவு உறங்கும் வரை வீட்டிலிருந்து வெளியேறினாலும் உள்ளே வந்தாலும் கழிவறைக்கு சென்றாலும் கழிவறையிலிருந்து வெளியே வந்தாலும் எல்லா இடத்திலும்

உண்மையான நீயத் அல்லாஹுடைய மகத்துவத்தின் நினைவு வீட்டை விட்டு ஒருவன் வெளியேறும் போது அல்லது காலையில் எழுந்திருக்கும் போது இன்றைய தினம் என்றப்புதான் எனக்கு மேலானவன் அவனுடைய மேன்மையை என்னுடைய பாவங்களால் ஒருபோதும் நான் இறக்கிவிட மாட்டேன் என் உள்ளத்தில் இருந்து அவன் என்னை கண்காணிக்கிறான் நான் நன்மை செய்தால் இன்றைய நாளில் அது அவனுடைய அருள் நான் தீமையிலிருந்து என்னை தடுத்துக் கொண்டால் அது அவனுடைய பாதுகாப்பு என்னுடைய சக்தியால் அல்ல இன்று எனக்கு எது கிடைத்தாலும் அவன் கொடுத்தது எது தடுத்தாலும் அவன் தடுத்தது என்ற நினைவோடு உண்மையான சாலிகான நீயத்தோடு யார் எழுந்திருக்கிறாரோ வீட்டிலிருந்து வெளியே செல்கிறாரோ ஒரு செயலை துவங்குவாரோ அவரை எல்லாம் பாதுகாக்க மாட்டானா அல்லா அவரை பாதுகாப்பான் பாவங்களில் இருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் உண்மையான உடையவர்களை அவர்கள் எப்படி அல்லாஹுவை நினைக்கிறார்களோ அது பூண்டு அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் உள்ளத்திற்கு சொல்லிக் கொடுங்கள் அல்லாஹுடைய மகத்துவத்தை ரப்புடைய பெயர்கள் பண்புகளை உள்ளத்திலே பதிய வையுங்கள் அதனால் தான் அல்லாஹுடைய தீன் அல்லாஹுடைய தூதர் காலை மா துஆாக்களை வலியுறுத்தி உங்களுடைய நான்கு மணி நேரமும் நிலையாக இருக்க வேண்டுமா தயவு செய்து காலையிலே ஓதக்கூடிய துஆ என்ன மாலையில் அல்லாஹுடைய தூதர் ஓதிய துஆ என்ன என்பதை எடுத்து வெறும் மந்திரமாக அரபியிலே ஓதாமல் தமிழிலே அதை